ஹலோ தோஸ்தோ, இன்றைக்கி ஒரு sunday ஹேப்பனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். cooking விலாகாக தான் இது இருக்கும். சண்டேங்கிறதுனால லேட்டாக தான் நாங்கள் எழுந்திரிச்சோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டையும் ஸ்கிப் பண்ணியாச்சு. கொஞ்சம் மார்னிங்கே வந்து கிளைமேட் சூப்பராக இருந்ததுனால ரொம்ப லேசியாக இருந்தது. அதோட மார்னிங் கிளைமேட்டையும் நல்லா பார்த்துட்டு லஞ்சுக்கு ஸ்ட்ரைட்டாக போயாச்சு. சண்டேங்கிறதுனால ஏதாவது Nonveg பண்ணலாமான்ட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். மழை வேறு பெய்கிறதுனால வெளியே போக முடியல. அதனால் சிம்பிளாக இன்றைக்கி வந்து லன்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. லெமன் ரைஸும் masala egg fry, potato fry, அப்புறம் எள்ளு துவையல் இன்றைக்கி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு எள்ளு துவையல் ரொம்ப பிடிக்கும். லெமன் ரைஸ்க்கு, கர்ட் ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கேப்பில் பிள்ளைங்களோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வீடியோ கேம் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையனுக்கு வீடியோ கேம் ப்ளே பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆஃப் அன் ஹவர்லாம் ப்ளே பண்ண மாட்டான். அவன் கூட கம்பெனிக்கு யாராவது ஆள் இருக்கணும், அப்படின்னா தான் அவன் ப்ளே பண்ணுவான். அப்புறம் ஒலை கொதிக்க வச்சுருந்தேன். ஒலை கொதிக்க வச்சுட்டு அரிசியையும் ஊற போட்டு வச்சுருந்தேன். ஒலை கொதிக்க டைம் தான் அரிசியை ஊற போட்டு வச்சுருந்தேன், ஒரு டென் மினிட்ஸ் போல். அப்புறம் அரிசியையும் போட்டுட்டு, அரிசியை வந்து கையால் தான் போடணும்பாங்க, எனக்கு பயம். அதனால் நான் வந்து எப்போவுமே கரண்டியை வச்சு தான் அரிசி வந்து போடுவேன் அவ்வளோ கொதித்த உடனே. அப்புறம் உப்பையும் போட்டு அரிசி வேக வச்சாச்சு. சைடில் பொட்டேட்டோ ஃப்ரைக்காக ஹஸ்பண்ட் போய் பொட்டேட்டோவும், இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லாமல் இருந்தது, லெமன் ரைஸ் தானே பண்ண போகிறோம், லெமனும் பொட்டேட்டோவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஹாஃப் லிட்டர் வாங்க சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ஒன் லிட்டராக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒன் லிட்டர் வாங்கிட்டு வர்றதில் பெருசு கிடையாது, என்கிட்ட கண்டெய்னர் இல்லையா, அச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ஈவினிங்க்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் கடலை மாவும் வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தேன். அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக எந்த ஒரு ஸ்நாக்ஸும் செய்யலை. ஆனால் காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், அது நேற்று உள்ளது, ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டேட்டோ ஃப்ரைக்காக குட்டி குட்டி க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே என் பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணுவாள், பொட்டேட்டோ நான் தண்ணியில் போடுறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி வரல, அவங்க அப்பா கூட நின்று விளாண்டுருந்தாங்க. பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு பூண்டு, அப்புறம் பெருங்காயத்தூளும் போட்டுப்போம். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுப்போம். இந்த மிளகாத்தூள் வந்து ஃபஸ்ட்டே போடுறதுக்கு என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. அப்போவே போட்டோம்னா, ஆனால் அதை வந்து சிம்மில் வச்சுக்கணும், கருக விட்டுறக்கூடாது.
பொட்டேட்டோவில் நல்லா அந்த மசாலா கலர் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட டிப்ஸை தான் நான் வந்து இதை இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சால்ட்டையும் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து ஆட் பண்ணிடக்கூடாது. எப்போவுமே வெஜிடபிள்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறமா எல்லா வெஜிடபிள்ஸ்க்குமே ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் சால்ட்டு போட்டு நம்ம வேக வச்சோம்னா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட சத்தும் அதிலேயே இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ரிசர்ச் பண்ணது கிடையாது, எல்லாமே யூடியூப்பில் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டது. இது கரெக்டாக தப்பான்னு தெரியல, சரி ஓகே சொல்கிறாங்களே அப்படின்ட்டு கேட்டுப்போம். எங்கள் அம்மாவும் அதே தான் பண்ணுவாங்க, லாஸ்ட்டாக போடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அம்மாவுக்கும் தெரியாது இதுதான் பெனிஃபிட் அப்படின்ட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு எக்கு ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ணிடுவோம். ஒரு பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு, தயிர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சம் வாட்டரும் போட்டு கொஞ்சம் வாட்டரோடைய வாட்டர் கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு, ரொம்பலாம் போடாதீங்க, கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு நல்லா அது கொதித்தோடனே நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த எக்கையும் பாதி பாதியாக கட் பண்ணி அதில் போட்டு ஃப்ரை பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு மசாலா எக் ஃப்ரை ரெடி ஆயிரும். நீங்கள் இது இப்படி பண்ணலாம், அப்படி இல்லாட்டினா இதுலேயே நீங்கள் வந்து முட்டையை உடச்சி ஊற்றியும் வச்சுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு பாயில் பண்ண எக்கையே குட்டி குட்டியாக ஸ்லைடாக மட்டும் கட் பண்ணி அப்படியும் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டையில் ஹாஃபாக போட்டு தான் இந்த மசாலா ட்ரை பண்ணியிருந்தேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்கு வந்து மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் தான் பாயில் பண்ண விடுவேன். அதுக்கு மிச்சமாக பாயில் பண்ண விட வேண்டாம். டென் மினிட்ஸே போதும் நம்மளுக்கு. பாயில் பண்ணி விட்டோம்னாலே அதோட தோல் எல்லாம் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். முன்னாடிலாம் வந்து எனக்கு டைமிங்லாம் தெரியாது, எவ்வளோ நேரம் பாயில் பண்ணி விடணும் அப்படிங்கிறதெல்லாம். யாரெல்லாம் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி இந்த எக் பாயிலருக்காக ஒரு பவுல் மாதிரிலாம் வாங்கி போடுவாங்கள்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் அதெல்லாம் வாங்கினது கிடையாது. மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் தான் வைப்பேன். அதுக்கு மிச்சமாக வச்சாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். தண்ணி வத்துற அளவுக்குலாம் நம்ம வந்து பாயில் பண்ண விட வேண்டாம். நார்மலாக எக்கை மட்டும் பாயில் பண்ணி வைக்கிறப்போ. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எள்ளு துவையலுக்கு ரெண்டு சில்லுன்னு சொல்லுவாங்க தெரியுமா தேங்காய், அதையும் போட்டு அப்புறம் ஒரு ஃபிஃப்டி கிராம் ஆஃப் எள்ளு அதையும் போட்டு தாளித்து விட்டுப்போம்.
ட்ரை பேன்லேயே தாளிப்போம். அதுக்கப்புறம் தேங்காயில் உள்ள எண்ணெய் எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலையே உங்களுக்கு வந்து மிளகா வத்தலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகா வத்தல் எதுவுமே ஆட் பண்ணலை, என் குட்டீஸ்ங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது ரொம்ப சத்தானது, எள்ளுலாம் ரொம்ப சத்தானது. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு லெமன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப பழைய புளியாக இருந்துச்சுன்னா அதில் புளிப்பு நிறையா இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சமாக சின்ன எலுமிச்சம்பழம் உருண்டை அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. நான் கடைசியில் ஒரு ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் ரெசிபி எடுக்க மறந்துட்டேன், அதனால் இன்றைக்கி ரெசிபி இல்லை. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து சொல்கிறேன். நம்ம இதை ஃப்ரை எள்ளு துவையலுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல எள், தேங்காய், பூண்டு, இதை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு கடைசியில் கொஞ்சமாக ஒரு ஆறு வெங்காயம் போல் உரித்து அதையும் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்தோம்னா உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா சூப்பரான எள்ளு துவையல் ரெடி ஆயிரும். அப்புறம் இந்த சைடு பொட்டேட்டோ ஃப்ரை ரெடியாக இருந்ததில் அதுலேயும் கொஞ்சம் பொட்டேட்டோவில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன், ரெடி ஆயிரும். அப்புறம் லெமன் ரைஸ்க்கும் லெமனை புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுலேயே மஞ்சள் தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். லெமன் ரைஸ்க்கு எங்கள் அம்மா வந்து ஃபஸ்ட்டே போட்டு கொதிக்க விடுவாங்க, அதாவது தாளித்து இழித்து விட்டதுக்கப்புறம். நானும் இன்றைக்கி அதை மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போல் நிறையாவே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஒரு மூணு ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணேன். கொஞ்சம் கடுகு தாளித்து விட்டுட்டு, இன்றைக்கி கடலைப்பருப்பு இல்லை என்கிட்ட, உங்கள்கிட்ட கடலைப்பருப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரே ஒரு மிளகா வத்தல் தான் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் இல்லை உங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கனாலும் ரெண்டு மூணு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள், பூண்டு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் லெமன் ஜூஸை வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்ல அதை ஆட் பண்ணிப்போம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட லாஸ்ட் டைமாக லெமன் ஜூஸை வந்து ஆட் பண்ணுவாங்க. நான் அப்படி ஆட் பண்ணலை இன்றைக்கி. ஸ்டவ்வு கொதிச்சுட்டு இருக்கிறப்போவே லெமனுக்கு லெமன் ஜூஸ் எடுத்து ஊற்றி அதை கொஞ்சம் பாயில் பண்ண விட்டுட்டேன். அப்புறம் சால்ட்டும் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ரைஸையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தையும் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிரும். இதுக்கு எள்ளு துவையலும் potato fry, masala egg fry வச்சு தான் இன்றைக்கி லன்ச் முடித்தோம். லஞ்சுக்கு எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாததுனால எனக்கு பசிக்குது உனக்கு பசிக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் சாப்பிட ரெடியாகி உட்காந்தாச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க, நான் மட்டும்தான் லாஸ்ட்டு. பாப்பா சாப்பிடுவாளாம், அவளோட தட்டில் மிச்சம் இருக்கிறது தான் அதோடு வச்சு நாங்கள் சாப்பிட்றது. பையன் வச்சுக்கிட்டே இருக்கிறான். ஃபஸ்ட்டு பொண்ணு அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிடு நம்ம எல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து அம்மா போதும் அப்படின்றவாங்க. இன்றைக்கி தண்ணி பிடிக்க வேண்டியிருந்தது, ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் ஈவினிங் டைமில் என் பிள்ளைங்கள்லாம் பழைய ஃபோட்டோஸ்லாம் வீடியோவில் பார்த்துட்டு அவங்களோட டாய்ஸ்லாம் மேலே பாக்ஸில் இருந்ததை எடுத்து வேணும்னு கேட்டாங்க. அவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதோட ஈவினிங் டைமும் ஒரு காஃபியோட எங்களோட டின்னரை நாங்கள் இன்றைக்கி முடிச்சுக்கிட்டோம். எங்களோட சண்டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எந்த ஒரு சண்டையுமே Nonveg இல்லாமல் போகாது. எப்போவாவது லேசியாக இருக்கிறப்போ இந்த மாதிரி வெஜ்ஜோடு முடிச்சுப்போம். ரொம்ப சிம்பிளாகவும் முடிக்கிற நாளும் இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க சண்டேயில் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். வேறு ஒரு வ்லாகில் பார்க்கலாம். பாய் தோஸ்தோ.